Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
preview.
வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கிய சமூக ஆர்வலர். செய்யக்கூடிய உதவி என்பது மனிதனுடைய ஏழ்மை நிலையை பார்த்துத்தான் வர வேண்டும். ஏழ்மைக்கு செய்யக்கூடிய உதவி ஒவ்வொன்றும் இறைமைக்கு செய்யக்கூடிய அற்புதம் என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் காயாராம்பேடு அருகில் உள்ள மேலவாய்க்கால் பகுதியிலே பல வருடங்களாக வசித்து வரும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஏழை முதியவர் திரு மணி. எண்பது வயது உடையவர் அவர். இவருடன் அவருடைய பேத்தி அரசு வழங்கிய பட்டா நிலத்தில் பல வருடங்களாக வசித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பலத்த மழை பெய்து இவர்களுடைய குடிசை வீடு முற்றிலும் சேதமடைந்து அவர்கள் தங்குவதற்கே மிகவும் இக்கட்டான நிலைக்கு வரவேண்டிய சூழலை ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையில் அவர்களுக்கு மறுவாழ்வு அளித்திட சமூக ஆர்வலர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்களுக்கு இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த முதியவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். கண்டிப்பாக உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களது துயர் துடைக்க, கண்ணீரை துடைக்க ஓடோடி வரக்கூடிய ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளை இங்கும் தடம் பதித்தது. அவர்களது கோரிக்கையை ஏற்று திரு மணி அவர்களுக்கு அவர்களுடைய இடத்தில் அரசு வழங்கிய பட்டா இடத்தில் புதியதாக குடிசையை அமைத்துக் கொடுத்து மறுவாழ்வு அளித்து அவர்களது அன்றாட வாழ்வில் எந்தவித துன்பமும் இன்றி மகிழ்ச்சியுடன் வாழ வழிவகை செய்தார் திருநீர்மலை அரிமா சங்கத்தின் தலைவரும் சமூக ஆர்வலரும் முனைவருமான திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள். புது பொலிவுடன் புதிதாக அமைக்கப்பட்ட அவர்களது குடிசைக்கு இன்று நேரில் சென்று பார்வையிட்டார் திருநீர்மலை அரிமா சங்கத்தின் தலைவர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள்.
சங்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.